Praise the Lord. கர்த்தர் நல்லவர். இந்த புதிய காலை பொழுதை நமக்கு கொடுத்திருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. எவ்வளவு அன்பானவராக இருக்கிறார். நம்மளை அதிகமாக நேசிக்கிறார். அநேகர் இன்றைக்கி காலையில் எழுந்துக்கல, அநேகர் இந்த நாளை பார்க்கல. ஆனால் நமக்கு இந்த நாளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நாம் இந்த நாளில் கர்த்தரை உண்மையாய் துதிப்போம். காலையில் எழுந்த உடனே நிறைய நேரங்களில் நமக்கு வாழ்க்கையை குறித்து, வேலையை குறித்து, பணத்தை குறித்து, பிள்ளைகளை குறித்து எல்லா விதமான கவலைகள் நம்மளை அழுத்துறதை நம்ம பார்க்குறோம். இதெல்லாமே ஒரு நல்ல வீட்டுக்குள்ளே நம்ம இருக்கும்பொழுது, நல்ல ஒரு ரூமுக்குள்ளே, நல்ல ஒரு ஏசிக்குள்ளே நம்ம தூங்கும்போது கூட, தூங்கி எழுந்த உடனே நமக்கு நம்மளுடைய தேவைகள், நம்மளுடைய கவலைகள், நம்மளுடைய போராட்டங்கள் காலையில் எழுந்த உடனே ஞாபகத்துக்கு வந்துடுது இல்லையா? நிறைய பேர் அதை நினச்சி வருத்தத்தோடவே எழுந்துக்கிறாங்க. ஆனால் சங்கீதம் 63:1 தாவீது வனாந்திரத்தில் தன் சொந்த மகன் அப்சலோமால் துரத்தப்பட்டு கொலை செய்கிறதுக்காக தேடிட்டு இருக்கப்பட்ட ஒரு நபராக காணப்படுற தாவீது பாலைவனத்தில், வனாந்திரத்தில், தண்ணீர் இல்லாத இடத்துல, பாதுகாப்பு இல்லாத இடத்துல, பேச்சு துணைக்கு ஆள் இல்லாத ஒரு இடத்துல, ரொம்பவும் நெருக்கடிக்கு மத்தியில், ரொம்பவும் போராட்டத்துக்கு மத்தியில், யோசிச்சு பாருங்களேன், கிடைச்சா நம்மளை கொன்னுடுவாங்க அப்படின்ற பயத்தோடு கூட இருக்க வேண்டிய ஒரு இடத்துல இருந்து தாவீது கர்த்தரை நோக்கி, தேவனே நீர் என் தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். எத்தனை அருமையான ஒரு வார்த்தை, எத்தனை அன்பான ஒரு காரியம். ஆமாங்க, நாம் நம்ம தேவைக்காக காலையில் எழுந்து கடவுளை தேடுறோம். அவருடைய கரத்தை எதிர்பார்த்து, ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து நிறைய நேரங்களில் அவருடைய அன்பை தேடுகிறவர்களாக, அற்ப விசுவாசிகளாக வாழ்கிறோம். ஆனால் தாவீது இங்கே காலையில் எழுந்து, அப்பா நான் பாலைவனத்தில் இருக்கிறேன், இங்கே வறண்ட நிலமாக இருக்குது, இந்த பூமியில் தண்ணி இல்லை, என் மகன் என்னை துரத்துறான், என்னை கொலை பண்ண எல்லாரும் தேடுறாங்க, எனக்கு ஒரு வேளை உணவு கொடுக்க யாரும் இல்லை, எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு காலையில் எழுந்து கேட்கல. காலையில் எழுந்து, தேவனே நீர் என் தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த அளவுக்கு கர்த்தருடைய இருதயத்தோடு அன்புள்ளவராக தாவீது இருக்கிறத நாம் பார்க்க முடிகிறது. இந்த நாளில் நாமும் உலக கவலைகளை மறந்து, உலக போராட்டங்களை மறந்து, வனாந்திர வாழ்க்கைகளை மறந்து, எத்தனை சூழ்நிலையாக இருந்தாலும் அவர்கிட்ட உண்மையான அன்போடு கூட நாம் இருப்போமானால் நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். எல்லாவற்றை பார்க்கலாம், அவர் கொடுத்த ரட்சிப்பு மிகப்பெரியது. அந்த சந்தோஷம் நமக்கு வேணும். ஆமாங்க, அந்த சந்தோஷம் நமக்கு எப்பவும் வேணும். அதே அதிகாரத்தில் 3வது வசனத்தில் ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது அப்படின்னு தாவீது சொல்கிறார். நிச்சயமாகவே அவரோட கிருபையால் தான் நாம் இன்னைக்கு விழித்திருக்கிறோம். விழித்தெழுந்த நாம் அவருக்கு நன்றி சொல்கிறது தானங்க நல்லது. அதை கடந்து காலையில் எழுந்து கவலைகளை தேடுறது எந்த விதத்துலேயும் நல்லதாக இருக்காதுங்க. நம்ம கண் விழிக்க செய்த தேவன் நிச்சயமாக நம்ம தேவைகளை சந்திப்பார். வானத்து பறவைகளை பாருங்கள், அவை விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை. உங்கள் பரமபிதா அவைகளுக்கும் உணவளிக்கிறார். நிச்சயமாக இந்த நாளின் தேவைகளை சந்திக்கிறாரு. கவலை இல்லாமல் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடி அவருடைய அன்பை அவருடைய இருதயத்தோடு கூட உறவாடுகிற ஒரு உறவை இந்த காலையில் நாம் செய்வோமா? கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. Have a good day. God bless you.